அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இது உங்கள் தகவல் அரங்கம் சமூக ஊடகம். நான் உங்கள் அஹ்மத் அசியாம். நேற்றைய தினம் சம்மாந்துறை மாவடிப்பள்ளியில் பாரியதொரு அனர்த்தம் ஏற்பட்டது. அந்த அனர்த்தமானது இன்றைய தினம் பெரும் சோகக் கதையாக முடிந்துவிட்டது. முழு இலங்கையையும் சோகத்தில் ஆழ்த்திய சம்பவமாக இது தற்பொழுது பார்க்கப்படுகின்றது. உண்மையில் இந்த சம்பவத்தை பார்க்கும் பொழுதும் நினைக்கும் பொழுதும் மிக மிக கவலையாக காணப்படுகின்றது. அந்த சம்பவம் உங்கள் அனைவருக்கும் தெரியும். அது என்ன சம்பவம் என்று சொன்னால், நிந்தவூர் காஷிபுல் உலும் மதரஸா மாணவர்கள் விடுமுறைக்காக தமது ஊரான சம்மாந்துறைக்கு உளவு இயந்திரத்தில் சென்று கொண்டிருந்த பொழுது mavadippalli எனும் பிரதேசத்தில் வெள்ளத்தில் உளவு இயந்திரம் சிக்குண்டு அதில் பயணித்த பதிமூன்று பேரும் வெள்ளத்தில் அடிபட்டு சென்றார்கள். இதில் ஐந்து மதரசா மாணவர்கள் உயிர் தப்பினார்கள், எட்டு பேர் காணாமல் போனார்கள். இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை உங்களுக்கு நான் வழங்கப் போகின்றேன். இந்த விபத்து தொடர்பான கருத்துக்களை இந்த வீடியோவில் கட்டாயமாக பதிவிடுங்கள். நான் உங்கள் அகமது அசியாம். வாருங்கள், இது பற்றி முழுமையாக பார்ப்போம். உங்கள் அனைவருக்கும் தெரியும், சம்மாந்துறை காரைதீவு வீதியானது ஒவ்வொரு வருடமும் வெள்ளத்தால் பாதிக்கப்படுகின்ற ஒரு வீதியாகும். சம்மாந்துறை காரைதீவு பிரதான வீதியானது இரு மரங்கிலும் ஆழமான குளம் போன்ற வயல் பிரதேசம் காணப்படுகின்றது. மழைக்காலம் வந்தால் வீதியின் இரு பக்கங்களும் வெள்ளத்தால் சூழப்பட்டு குளம் போன்று காட்சி அளிக்கும். ஒரு பக்கத்தில் இருக்கின்ற நீரானது அடுத்த பக்கத்துக்கு ஆறு போன்று பாயும். அவ்வாறான ஒரு தன்மையான ஒரு பிரதேசம்தான் இந்த பிரதேசமாகும். இந்த வீதியானது ஒவ்வொரு வருடமும் வெள்ளத்தால் நிரம்பி வழிகின்ற ஒரு வீதியாகும். இந்த mavadippalli பிரதேசமானது அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறைக்கு அருகில் காணப்படுகின்ற ஒரு ஊராகும். இந்த ஊரில்தான் வெள்ளத்தின் காரணமாக இந்த உளவு இயந்திரம் கவிழ்ந்து இந்த அனர்த்தம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த வெள்ள அனர்த்தத்தில் சிக்கிய பதிமூன்று பேர்களில் ஐந்து மதரசா மாணவர்கள் உயிர் தப்பி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீச்சல் தெரிந்ததால் அவர்கள் உயிர் தப்பியதாக தற்பொழுது தெரிவிக்கப்படுகின்றது. ஏனைய எட்டு பேரும் காணாமல் போயிருந்தார்கள். இன்றைய தினம் இரண்டு மதரசா மாணவர்களின் ஜனாசாக்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. ஏனைய ஆறு பேரை காணவில்லை. அதாவது நான்கு மதரசா மாணவர்கள், உளவு இயந்திரத்தின் சாரதி மற்றும் சம்மாந்துறை இளைஞர் ஆகிய ஆறு பேரும் தான் தற்பொழுது காணாமல் போயுள்ளார்கள். சம்மாந்துறை, mavadippalli, சாய்ந்தமருது, மாளிகை காடு, Pottuvil, அக்கரைப்பற்று, கல்முனை என அனைத்து ஊர் மக்களையும் சோகத்தில் ஆழ்த்திய சம்பவமாக இந்த சம்பவம் பார்க்கப்படுகின்றது. அனைவரும் இந்த சம்பவத்தை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் எட்டு பேர் தான் இந்த அனர்த்தத்தில் சிக்குண்டார்களா, இல்லை இன்னும் அதிகமானவர்கள் சிக்குண்டார்களா என்பது தெரியவில்லை. பல தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றது. உண்மைக்கு புறமான தகவல்களும் வந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் உண்மையான தகவல்களை தேடி இந்த வீடியோவை நான் வழங்கிக் கொண்டிருக்கின்றேன். உண்மையில் இந்த அனர்த்தம் ஏற்படுவதற்கு காரணம் என்ன? இலங்கையில் அனைத்து பாடசாலைகளுக்கும் வெள்ள அனர்த்தம் ஏற்படுவதற்கு முன்பே விடுமுறை வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த மதரசாவானது நேற்றைய தினம்தான் மாணவர்களுக்கு விடுமுறை வழங்கி இருக்கின்றார்கள்.
இந்த பாரிய வெள்ள அனர்த்தத்துக்குள் அந்த மாணவர்களை ஊருக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். அதுவும் ஒரு உளவு இயந்திரத்தில் அந்த மாணவர்கள் பயணம் செய்திருக்கின்றார்கள். இது மிகப்பெரிய பிழையாகும். விடுமுறை வழங்கப்பட்ட தினம் மிகவும் பிழையானதாகும். அடுத்ததாக உளவு இயந்திரத்தில் மாணவர்களை ஏற்றிச் சென்றது மிகப்பெரிய தவறாகும். இந்த இரண்டு தவறும் தான் இந்த அனர்த்தத்துக்கு காரணம் என நாங்கள் பார்க்கின்றோம். அதைத்தான் நிறைய பேர் சொல்லி வருகின்றார்கள். வீதியில் வெள்ளம் பாய்ந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த மாணவர்களை அனுப்பியது மிகப்பெரிய தவறாகும். அத்துடன் இந்த சம்மாந்துறை மதரஸா மாணவர்களின் பெற்றோர்களுக்கும் அறிவிக்கப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு அறிவித்தார்களா என்று தெரியவில்லை. நிந்தவூர் மதரசாவானது இந்த விடயத்தில் பொறுப்பு கூற வேண்டியிருக்கின்றது. உண்மையில் இந்த அனர்த்தமானது இறைவனின் நாட்டப்படி நடந்திருந்தாலும் தவறுகளும் காணப்படுகின்றது. தவறுகளிலிருந்து பாடங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். காணாமல் போனவர்களை மீட்கும் வீடியோக்கள், படகில் செல்லும் வீடியோக்கள், ஜனாசாக்களை மீட்டெடுத்தும் வீடியோக்கள் தற்பொழுது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. அந்த வீடியோக்களின் சில காட்சிகளை உங்களுக்கு நான் இப்பொழுது வழங்குகின்றேன். இதுதான் அனர்த்தம் நடைபெற்ற பிரதேசமாகும். ஒரு உளவு இயந்திரம் சென்று கொண்டிருக்கின்றது. அந்த உளவு இயந்திரத்தில் எடுக்கப்பட்ட காட்சிகள் இவையாகும். வெள்ளத்தால் கவிழ்ந்த உளவு இயந்திரம் வீடியோவில் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம்.
ஆ தம்பி, நீங்க எத்தனை பேர் வந்து நீங்க கொஞ்சம் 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 பாருங்க,
எல்லாரும் வந்து மிதிம்பொண்டி வேறல அப்படியே தண்ணி கொண்டு
கொஞ்சம் டோர்ச் அடிங்க. பத்து பத்து பேரா வந்த இப்ப இப்ப நீங்க எவ்வளத்த பேர் நின்ற? நீங்க நீங்க எவ்வளத்த நின்ற? நீங்க நீங்க எவ்வளத்த நின்ற? இப்ப கரை அங்க தண்ணிக்க தூரத்துலயா நீஞ்சிட்டா போன நீங்க?
இந்த
நிந்தோர் என்ன பேரு? நிந்த நிந்தோர் என்ன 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 பேரு? நிந்தோர் எந்த மனுஷன் நீங்க?
பத்து பேர் வந்து எல்லாரும் வெளியே எல்லாரும் கழுத்து காலத்துல இப்படி நைஸ் இருந்து அவன் அஞ்சால வந்து கேளாம நான் அப்படியே என்ன சொல்லிட்டேன், நாங்களும் நீச்சல் அடி அப்படியே போய் இடையில ஒன்றும் செஞ்சுக்கல.
ஆ ஆ ஆ ஆ
தண்ணி குடிச்சு குடிச்சு போய் நாங்க கந்துல பிடிச்சி
ஆ ஆ ஆ அப்போ நீங்கள் அந்த இஷ்டம் போட்ட கண்டு சத்தம் போட்டியா நீங்கள்?
வந்து.
அந்த உளவு இயந்திரத்தில் பயணித்த சம்மாந்துறை மதரஸா மாணவர்கள் தாம் கொஞ்சம் கூட நினைத்திருக்க மாட்டார்கள் இவ்வாறான ஒரு சம்பவம் நடக்கும் என்று. அவர்கள் நினைக்காத சம்பவம் ஒன்று நடந்துவிட்டது. இந்த சம்பவமானது நேற்று, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினோராம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மாலை நான்கு மணிக்கு இடம்பெற்றிருக்கின்றது. நான்கு முப்பது மணிக்கே சமூக ஆர்வலர்கள் தேடுதல் பணிகளை மேற்கொண்டிருந்தார்கள். சில மாணவர்கள் தான் மீட்கப்பட்டார்கள். மீட்கப்பட்ட ஒரு மாணவரின் பெற்றோர் கூறுகிறார், ஊருக்கு வருவதென்றால் எனக்கு அறிவித்திருக்கலாமே, ஏன் சொல்லாமல் வந்தது என அந்த மாணவனின் பெற்றோர் கதறி அழுகிறார். குறிப்பாக இன்றைய தினம் காணாமல் போன ஜனாசாக்களை மீட்பதற்காக சுழியோடிகள் அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். சுழியோடிகளை கொண்டு ஜனாசாக்களை மீட்கும் பணிகள் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. படகு மூலம் தேடி பார்த்தார்கள். இரண்டு ஜனாசாக்களை தான் மீட்க முடிந்தது. ஏனையவர்களை மீட்க முடியவில்லை. உளவு இயந்திரத்தின் சாரதியை மீட்க முடியவில்லை. காணாமல் போன ஏனைய நான்கு மாணவர்களை மீட்க முடியவில்லை. ஒரு சம்மாந்துறை இளைஞரையும் மீட்க முடியவில்லை. குறிப்பாக ஒரு விடயம், சம்பவம் இடம்பெற்ற அந்த மாவடிப்பள்ளி வீதியில் இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் காணப்படுகின்றது. அந்த இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் அந்த இரண்டு மோட்டார் சைக்கிளும் யாருடையது என தெரியவில்லை. ஒருவேளை இந்த மாணவர்களை காப்பாற்றுவதற்காக தண்ணியில் குதித்திருக்கலாம். வேறும் யாரும் நீந்த தெரிந்த மாணவர்கள் உயிர் தப்பி இருக்கின்றார்கள். மின் கம்பங்களை பிடித்து உயிர் தப்பி இருக்கின்றார்கள். காணாமல் போனவர்களை மீட்பதற்காக நேற்று இருந்து எமது தமிழ் மக்களும் இவர்களுக்கு உதவி செய்து வருகின்றார்கள். சாய்ந்தமருது ஜனசா அமைப்புகள், மீனவர் சங்கங்கள், மாளிகைக்காடு ஜனசா அமைப்புகளுடன் இணைந்து தமிழ் மக்களும் இந்த தேடுதல் பணியில் இடம்பெற்று கொண்டிருக்கின்றார்கள். இனம், மதம், மொழி கடந்து அனைவரும் தேடுதல் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இன்றைய தினம் ஹெலிகாப்டர் மூலமாகவும் விமானப்படையினர் தேடுதல் பணிகளில் ஈடுபட்டிருந்தமை காணக்கூடியதாக இருந்தது. படகுகள் மூலம் பாதுகாப்பு படையினர், நேவி போன்றோர்கள் தேடுதல் பணிகளில் ஈடுபட்டதை காணக்கூடியதாக இருந்தது. அனைவரின் ஜனாசாக்களும் பத்திரமாக மீட்கப்பட வேண்டும் என்பதே அனைவருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. யாராவது உயிர் தப்பி இருக்கின்றார்களா என்பதும் இப்பொழுது சந்தேகமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. முக்கியமாக மாணவர்கள் வெள்ளத்தால் அடித்துச் செல்லப்பட்ட இடத்தில் முதலைகளை காணக்கூடியதாக இருந்தது. வீடியோ ஒன்றினூடாக நாங்கள் முதலைகளை கண்டிருந்தோம். மரணித்த மாணவர்களை இறைவன் அவனுடைய கருணையால் போர்த்திக் கொள்வானாக. அவர்களுக்காக நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். அவர்கள் சுவனத்தில் செல்ல வேண்டும் என பிரார்த்திக்கின்றோம். முக்கியமாக மரணித்த மாணவர்கள், காணாமல் போன மாணவர்களின் பெற்றோர்களின் நிலையை நாங்கள் இங்கு பார்க்கும் பொழுது மிகவும் கவலையாக இருக்கின்றது. அவர்களின் மனநிலை எவ்வாறு இருக்கும் என்று பார்க்கும் பொழுது மிகவும் கவலையாக இருக்கின்றது. அந்த பெற்றோர்களுக்கு இறைவன் தான் மன திருப்தியை வழங்க வேண்டும். எனவே இவ்வாறான சம்பவங்களிலிருந்து நாங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு வருடமும் அந்த வீதியானது வெள்ளத்தால் நிரம்பி காணப்படுகின்றது. அதிகமானவர்கள் அந்த வெள்ளத்தை பார்ப்பதற்கு செல்லக்கூடியதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இவ்வாறான ஆபத்துகளிலிருந்து நாங்கள் அவதானமாக செயல்பட வேண்டும். மரணித்த மாணவர்களுக்கு நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். அவர்களின் உறவினர்களுக்கும் நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். ஏனையவர்களின் ஜனாசாக்கள் மீட்கப்பட்டால் அடுத்த வீடியோ காட்சியினூடாக உங்களுக்கு அது தொடர்பான தகவல்களை வழங்க இருக்கின்றோம். புத்தம் புதிய தகவல்களை பெற்றுக்கொள்ள மறக்காமல் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.